வணக்கம் அன்பு நண்பர்களே, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சமத்தியான குட் நியூஸ் காத்திருக்கு. சீக்கிரமே அந்த நல்ல செய்தி வரப்போகுது. அது என்ன நல்ல செய்தி? அதுல ரொம்ப குறிப்பா பெண்கள் வாழ்க்கையில மிக முக்கியமான இன்னொரு திருப்புமுனை நடக்க இருக்கு. தமிழ்நாடு அரசு இந்த தொகையை சீக்கிரமே கூட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு வகையான ஆஃபரும் இருக்கு. ரெண்டுல எந்த சாய்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. வாங்க நம்ம இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள்ல மிக மிக முக்கியமானவர் ஐ பெரியசாமி, திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த ஐ பெரியசாமி அவர்கள் நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்திக்கிறப்பையும் சரி, அங்க ஒரு விழா மேடையில பேசுகிற பொழுதும் சரி, ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். பெண்களுக்கு சீக்கிரமாவே இன்னொரு குட் நியூஸ் இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்ல செய்தி இருக்கு, அதை முதல்வரே சீக்கிரமா அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படின்னா அது என்ன குட் நியூஸ்? ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. இதுல குட் நியூஸ் அப்படிங்கிறதுக்கான சோர்ஸ் எங்க இருந்து தொடங்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழகத்துல விரைவிலேயே சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துல தேர்தல் பணிகள் முற்றிலுமாக நடந்தே முடிந்துவிடும். அப்ப அதற்கிடையில திமுக இருநூறு இடங்கள்ல ஜெயிப்போம்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வரக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வகையான அதிரடி திட்டங்களை அறிவிச்சு வர்றார். நம்ம இதுல வந்து அதிரடி திட்டங்கள் அப்படின்னு நான் சொல்றதே தேர்தல், ஓட்டு அரசியல் எல்லாற்றோடும் தொடர்புடையதான். அதிமுகவும் நாங்க மகளிர் உரிமை தொகையை கூட்டுவோம் அப்படின்னு தான் வாக்குறுதி கொடுக்க போறாங்க. புதிதாக வந்திருக்கக்கூடிய விஜய் போன்றவர்கள் கூட அந்த வாக்குறுதி தான் கொடுக்க முடியும். பட் திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறதுனால ஓட்டை ஈர்ப்பதற்காக சில விஷயங்களை செய்ய முடியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருந்துச்சு. அதனோட எதிரொலி தேர்தல் ரிசல்ட்ல எதிரொலிச்சிச்சு. ஸோ இந்த முறையும் அது பலன் தரும் அப்படின்னு நம்புறாங்க. ஸோ முதல்வர் கையில இரண்டு முக்கியமான கோப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு கோப்பு என்னன்னா, மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி வழங்கலாமா அப்படின்னா அது எவ்வளவு வரைக்கும் வழங்கலாம்? பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லாம் ஆயிரம் ரூபாயை விட அதிகமாக தான் வழங்குறாங்க. ஸோ தமிழ்நாட்டை பார்த்து விட்டு தான் அங்கெல்லாம் திட்டங்கள் வந்தது. இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் இன்னைக்கு திட்டங்கள் விரிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட தமிழ்நாட்டோடு ஒப்பிடுகிற பொழுது அவர்கள் கூடுதல் தொகையை கொடுக்குறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் நம்மால் இந்த தொகையை கூட்ட இயலுமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க தொடங்கியிருக்காங்க. அதனால மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் என்பது அதிகபட்சம் இரண்டாயிரம் ரூபாயாக தேர்தலுக்கு முன்பு உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். இன்னொன்று, அப்படி இல்லாத பட்சத்துல ரெண்டாயிரம் வரைக்கும் கொண்டு போகாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிற அளவுல உயர்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் மகளிர்களுக்கு குட் நியூஸ் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறதன் மூலமா இரண்டு செய்திகள் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, மகளிர் உரிமை தொகை உயர்வது. இன்னொன்று, பீகார் தேர்தல். பீகார்ல தேர்தல் நேரத்துல மிக முக்கியமா ஒரு விஷயம் செஞ்சாங்க. அங்க இருக்கக்கூடிய மாளும் மாநில கட்சி, ஆளக்கூடிய மாநில கட்சியாக அங்க இருந்தது நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி. நிதிஷ்குமார் கட்சி என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பெண்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கு விவரங்களை சேகரித்து ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பல திட்டங்களுக்கு பதிலாக புதிதாக ஒரு திட்டம் தொடங்கினாங்க. அதாவது தேர்தல் நெருக்கத்துல அவர்கள் சொந்தமாக சுய தொழில்களை தொடங்குவதற்கு ஒரு மங்கையருடைய வங்கி கணக்குல பத்தாயிரம் ரூபாய் வீதம் லட்சக்கணக்கான பெண்களின் வங்கி கணக்குல போட்டிருந்தாங்க. நீங்க தொழில் தொடங்கணும்னா தொழில் தொடங்கிக்கங்க, இதை வேற ஏதாவது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா பயன்படுத்திங்கிற ஆஃபர்லாம் அள்ளி வீசினாங்க. அதனுடைய ரிசல்ட் தான் அங்கே பீகார்ல வாக்கு திருட்டு அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் எழும்பிய போதும் கூட பீகார்ல கடுமையான தாக்கத்தை அது ஏற்படுத்தியது. மீண்டும் ஆளும் கட்சியாக இருந்த கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே ஆட்சி செய்யக்கூடியவர் தொடர்ந்து ஆட்சியை தொடர்ந்தார். ஸோ அதே மெத்தடை பயன்படுத்தி தமிழ்நாட்டிலையும் இரண்டு ஆப்ஷன்கள் இருக்கு. திமுக கிட்ட இரண்டு வகையான முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, மகளிர் உரிமை தொகையை உயர்த்துவது. அப்படி உயர்த்தப்பட்டால் அது ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வரையாக உயரலாம். இன்னொரு பட்சத்துல பீகார் ஸ்டைல்லையே பெண்களுக்கு நேரடியாக அவருடைய வங்கி கணக்குல தொழில் தொடங்கிக்கங்க அப்படின்னு ஒரு பெருந்தொகையை, அது பத்தாயிரம் ரூபாய் வரையாக இருக்கலாம் அல்லது ஐந்தாயிரம் ரூபாயாக இருக்கலாம். இந்த இரண்டு திட்டங்களில் ஏதோ ஒன்றை முதல்வர் மனதில் வைத்திருக்கிறார். அதைத்தான் தொடர்ச்சியாக மூத்த அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் சொல்றாரு அப்படிங்கிறத நாமளும் புரிஞ்சுக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.